श्यामां तामरसाननाङ्घ्रिनयनां सोमार्धचूडां जगत्त्राणव्यग्रहलायुधाग्रमुसलां सन्त्रासमुद्रावतीम्।
உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளை அமைய, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் வெற்றி பெற என்னுடைய நல்ல ஆசீர்வாதமும் நல்வாழ்த்துகளையும் உங்களை வணங்குகிறேன். குருவின் பலம் அதிகமா, கடவுளினுடைய பலம் அதிகமா, பூஜையின் பலம் அதிகமா, எது சிறந்தது, எது நல்வழிப்படுத்தும் என்றால், என்னை பொறுத்தவரை உலகத்தில் எல்லா இடத்திலும் கோயில்கள் உண்டு, எல்லா இடத்திலும் பூஜைகள் நடக்கிறது. ஏன் கோரத்தாண்டவம் நடக்கிறது? நல்ல குரு இல்லை, நல்லவர்களுடைய பழக்கம் இல்லை, உங்கள் மனதில் ஒரு சந்தேகம், நம்பிக்கை இல்லை. குருவின் வார்த்தையே 1000 கோடி மடங்கு உங்களுக்கு வெற்றியாக்கும். நல்லவர்களை வீட்டில் சேர்க்க வேண்டும், நல்லவர்களோடு சகவாசம் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். அகால மரணங்கள் உங்களை விடாது. ஆகவே உங்கள் மனதிற்கு பலமான நம்பிக்கை குருவின் வாக்கு, சித்தன் வாக்கு, சிவன் வாக்கு.